ஆகஸ்ட் 14 வியாழக்கிழமை. ஜெபம் பண்ணுகையில். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாய் பிரகாசித்தது. லூக்கா 9:29. ஜெபம் பண்ணுவது கர்த்தருக்கு பிரியமானது என்பதை குறித்து இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர் ஆவலோடு ஜெபத்தை கேட்பதுடன் ஜெபத்துக்கு பதிலும் அளிக்கிறார். ஜெபம் நம்மையும் கர்த்தரையும் நெருங்கச் செய்கிறது. ஜெபம் கர்த்தருடைய பார்வையிலே மனமகிழ்ச்சியாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஜெபித்த போது, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்றெல்லாம் பிதா மனமகிழ்ந்து கூறினதை சிந்தித்து பாருங்கள். ஜெபத்தில் பல வகை உண்டு. சில ஜெபங்கள் போராட்ட ஜெபங்களாயும், சில மன்றாட்டு ஜெபங்களாயும், சில விண்ணப்ப ஜெபங்களாயும், சில ஸ்தோத்திர ஜெபங்களாயும் இருக்கின்றன. நம் ஜெபம் எந்த வகைப்பட்டதாயிருந்தாலும் சரி, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தின் மேல் பிரியமாயிருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். யோபு 33:26. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறவர், பரிசுத்த ஆவியானவரும் ஜெபிக்கிறவர். இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய வலது பார்சத்திலே எப்போதும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக பிதாவினிடத்தில் விண்ணப்பம் செய்கிறவர். அவரைப் போல நாமும் ஜெபித்து விண்ணப்பம் செய்ய முன்வரும் போது விண்ணப்பம் செய்கிற நம்மீதும் அவர் பிரியமுள்ளவராகிறார். மட்டுமல்ல, அவர் நீதியின் பலனை நமக்கு தந்தருளுகிறார். ஜெபிப்பதற்கு முன்பாக உங்களுடைய இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். பாவ சிந்தனைகளையும் உலக எண்ணங்களையும் அப்புறப்படுத்தி விடுங்கள். உங்களுடைய சிந்தனைகளையும் உலக எண்ணங்களையும் உங்களுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக உத்தமமானதாயிருக்கட்டும். நம்முடைய உள்ளத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்போமானால் தேவன் நமக்கு செவி கொடுப்பதில்லை. அதே நேரத்தில் செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் 15:8. சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினார்கள். ஆகவே அவர்களில் ஒருவன் இயேசு கிறிஸ்துவண்டை வந்து ஜெபம் பண்ண தனக்கு கற்றுத்தருமாறு கேட்டான். லூக்கா 11:1. அவர்கள் பிசாசுகளை துரத்த கற்றுத்தாரும் என்றும், தண்ணீரை திராட்சரசமாக்க கற்றுத்தாரும் என்றும், 5 அப்பத்தையும் 2 மீனையும் பன்மடங்காக பெருக்குகிற வழியை கற்றுத்தாரும் என்று கேட்காமல், ஜெபம் பண்ண கற்றுத்தாரும் என்று கேட்டார்கள். தேவ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணுகிறவன் மேல் கர்த்தருடைய பிரியம் நிறைவாயிருக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். மார்க் 11:24.